Hi friends, நாங்கள் Tiruchengode டில் இருக்கிற
Ardhanareeswarar கோவிலுக்கு வந்திருக்கிறோம்.
வாங்க கோயிலை சுற்றி பார்க்கலாம். கோயிலை மங்கிஸ்லாம் எல்லாம் சேட்டை பண்ணுறாங்கன்னு பாருங்க. வாங்க எல்லாருமே கோயிலை சுற்றி பார்க்கலாம். நாங்கள் பைக்கில் வந்தோம். படியில் ஏறி வர்றவங்களும் வரலாம். 1600 படிக்கட்டு இருக்கும். மங்கி பாருங்களேன், குழந்தை தூக்கிட்டு வருது. பார்க்கவே இல்லை அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நாளே சூப்பராக இருந்துச்சு. பார்க்க ஆசையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பொழுது போனதா தெரியல. தூரமாக இருக்கிற உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு பொண்ணு ஆசையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்ச நாளாக ஆகட்டும், உங்களால் நடக்க முடியாதுன்னு எங்கள் அப்பா சொல்லிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்து உட்காந்துருக்கோம். இன்னும் சாமி மேலே மங்கீஸ் எப்படி அலறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த கோவில் நாமக்கல் மாவட்டம் Tiruchengode டில் அமைந்திருக்கு. இந்த கோயிலுக்கு எல்லாம் வந்து பாருங்கள். இந்த கோவில் வந்து சிவன் பாதி பார்வதி பாதி சேர்ந்திருக்கிற Ardhanareeswarar கோயிலுங்க. தமிழ்நாட்டிலே இங்கே தான் இந்த கோவில் இருக்குது. ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். கூடவே வேலவன் கோயில் இருக்குது, செங்கோட்டு வேலவன் கோவில் இருக்குது. முருகன் இருக்கார். முருகன், பார்வதி, வள்ளி 3 பேர் காட்சி தராங்க. நீங்கள் வாங்க, இந்த கோயிலுக்கு வந்தால் பழைய காலத்து சிற்பக்கலைகளோடு இந்த கோயில் இருக்குது. நீங்களும் வந்து பார்த்து ரசிக்கலாம். இந்த கோயில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து நம்ம அனுமான் ஆஞ்சநேயர் வந்து நிறையா இருப்பாங்க. அதாவது குரங்குகள் நிறையா இருக்கும். குழந்தைகளுக்கு இருக்குது, இல்லை வாட்டர் பாட்டிலாம் பிடுங்கி இது பண்ணும். இந்த இதுக்கு வந்து பைக்கும் இருக்குது. சன்னிதானத்துக்கு நேரடியாக வர பஸ் வசதி இருக்குது. Tiruchengode பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் வசதி இருக்குது. பைக்கில் வர முடியாதவங்க பஸ் இது பண்ணிக்கலாம். காரும் மேலே வரும். நம்ம காரு தான் கார்லேயே வந்துக்கலாம். நாங்கள் பைக்கில் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்குன்னா நடந்து வரவங்க நடந்து வரலாம். படிக்கட்டு 1600 படிக்கட்டு இருக்குது. வர வழியில் 2 இடத்துல உங்களுக்கு தண்ணி இருக்குது, தாகம் தவிக்கிறது. இதில் தண்ணி தொட்டிலாம் இருக்குது. உங்களுக்கு வழி நெடுக்க இருக்குது. ஏறக்குறைய 1600 படிக்கட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வரும்போது நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். நிறைய கோயில் இருக்குது, பார்த்துக்கிட்டே வரலாம். இங்கே நாக கோயில் இருக்குது, அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.